திரைத்துறையில் எப்பொழுதுமே இரண்டு நடிகர்களுக்குள் போட்டி இருந்து கொண்டுதான் இருக்கும். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் இவர்களை தொடர்ந்து விஜய், அஜித் என்ற போட்டி தமிழ் சினிமாவில் நடைபெற்று வருகிறது. அப்போதைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் மாஸ் நடிகர் என்றால் சிவாஜி கிளாஸ் நடிகராக இருப்பார். அதுபோல ரஜினிகாந்த் மாஸ் நடிகராக இருக்கும் பொழுது கமல்ஹாசன் கிளாஸ் நடிகராக இருந்தார். ஆனால் தற்பொழுது விஜய் மற்றும் அஜித் இருவருமே மாஸ் நடிகராக தமிழ் சினிமாவில் கலக்கி வருகின்றனர். இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக பல வருடங்களாக இருந்தாலும் படங்களின் போது ரசிகர்கள் அதிக அளவில் மோதிக்கொள்வார்கள். இவர்கள் படங்களுக்கு தான் எப்போதுமே போட்டி பெரிய அளவில் இருந்து வருகிறது. தற்பொழுது Vidaamuyarchi திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. ஆனால் வசூலில் நல்ல வரவேற்புடன் இருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பலரும் இந்த படத்தில் அஜித் இந்த அளவிற்கு ரிஸ்க் எடுத்து நடித்திருப்பதை பாராட்டியுள்ளனர். இந்த நிலையில் அஜித் இது போல வித்தியாசமான கதைக்களத்தில் நடித்து எல்லோரையுமே ஆச்சரியப்படுத்தி வருகிறார். ஒரு சாதாரண மனிதன் எந்த அளவிற்கு பிரச்சனையை கையாளுகிறான் என்பதை சிறப்பான திரைக்கதையுடன் மகிழ் திருமேனி உருவாக்கியுள்ளார். இது போல வித்தியாசமான கதைக்களத்தில் விஜயால் நடிக்க முடியுமா எனவும் அஜித் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தன்னுடைய ஒரிஜினல் முடியிலேயே படங்களை நடிப்பதில் அஜித் தவிர வேறு யாராலும் முடியாது எனவும் பேசி வருகின்றனர். எந்த ஒரு ரசிகர் மன்றங்கள் இல்லாமல் முதல் நாளே இத்தனை கோடி வசூலை அசால்ட்டாக செய்து காட்டுபவர் தல அஜித் என பாராட்டி பேசி வருகின்றனர்.